என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் ஒன்று பலித்து விட்டது என்ற வெற்றி செய்தியோடு உன் தாயானவள் இன்று உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனநிலைக்கு மருந்தாக புதிய உறவு ஒன்று உனக்கு நிரந்தரமாக கிடைத்து விட்டது. இந்த உறவு உன் வாழ்க்கையில் கிடைத்ததை எண்ணி இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும். பொதுவாக வாழ்க்கையில் உறவுகளை நம்புவது என்பது சற்று கடினமான விஷயமாக மாறிவிட்டது. யாரை நம்புவது? இந்த வாழ்க்கையில் நாம் யாரை ஏற்றுக்கொள்வது? எப்படி இந்த விஷயங்களை எல்லாம் எதிர்கொள்வது என்று நாம் யோசிக்கும் நேரம் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நமக்கு சொல்லிவிட வேண்டிய கட்டாயம் நமக்கு எப்பொழுதுமே இருக்கின்றது. நாம் நம்புகின்ற மனிதர்கள் எல்லாம் நம்மை நடுத்தெருவில் நட்டாட்டில் விட்டுவிட்டு செல்லும் பொழுது சில நேரங்களில் எங்கிருந்தாவது ஒருவர் எதிர்பாராத நேரத்தில் நமக்குரிய நம்பிக்கையை கொண்டு வந்து நம்மை வாழச் சொல்வார். அப்படி இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கின்ற உறவுகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற நம்பிக்கைகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. சுற்றி இருப்பது என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கும் நேரம் நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் கவனமாக இந்த வாழ்க்கையில் அழைத்துச் செல்ல வேண்டும். எல்லோருக்குள்ளும் உணர்வுகள் உண்டு, எல்லோருக்குள்ளும் தேவைகள் உண்டு, எல்லோருக்குள்ளும் அவரவர்களுக்கான நல்ல எண்ணங்களும் உண்டு. மற்றவர்களும் நம்மை ஆதரிக்க வேண்டும், நமக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டு. இதுபோல இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழக்கூடிய நேரம் இது. நம் வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கின்ற எந்த ஒரு உறவுகளையும் நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கின்ற எப்பேற்பட்ட உறவுகளையும் நாம் அவ்வளவு எளிதில் தொலைத்து விட முடியாது. என்ன நடக்கும், ஏது நடக்கும், இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி கிடைக்கக்கூடிய வெற்றிக்கு நீ முன்னால் நின்று உன் தாயானவள் என்னுடைய அன்பிற்கு மரியாதை கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது.
வராகி அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி விடுவதில்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அத்தனை உணர்வுகளையும் மதித்து நான் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இன்று உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? உன்னுடைய மனநிலை எத்தனை வெறுமையை கொண்டிருக்கிறது? ஒரு உறவு கிடைத்தால் உன் மனது எத்தனை ஆறுதல் படும் என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டுதான் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது எல்லா நிலையிலும் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்திருந்தாலும் அத்தனையிலும் நமக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கென்று நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வழிநடத்த வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு சந்தோஷங்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எவ்வளவுதான் நான் உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொன்னாலுமே உண்மையான ஒரு உறவு உனக்கு ஏற்றது போல ஒருவர் உன் அருகிலிருந்து உனக்கு ஆறுதல் சொல்வது போல வந்து விடுமா என்ன? என் பிள்ளையே, உன்னுடைய சூழ்நிலைகளும் உன்னுடைய உணர்வுகளும் இப்பொழுது உனக்கான ஒருவரை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு வந்துவிட்டது. ஒரு பிள்ளையை இனிமேலும் தனித்து விட்டோமானால் அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் தவறான பாதையில் சென்றுவிடும். அப்படியானால் அதற்கு வழி கொடுக்காமல் நாம் சரியானபடி அவர்களை நிறைவாக எடுத்துச் சொல்ல எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலுமே நாம் இதை பெறவில்லையே, இது நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுத்து விட்டால் அது போதும். அது உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை சொல்லிவிட்டால் போதும். உன்னை தொடர்கின்ற காலம் உனக்கு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கட்டும். மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கட்டும். அத்தனையிலும் முன்னின்று உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். நான் இருக்கும் வரை என் குழந்தை எதற்குமே நீ கலங்கிவிட தேவையில்லை. நான் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிப்பதனாலோ என்னவோ எப்பொழுதும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை நடத்த வேண்டும் என்பதில்தான் என் கவனங்கள் தெளிவாக இருக்கின்றது. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்வது போல இனி எல்லா நிலையிலும் என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் பொழுது உனக்கு நான் வருகின்ற ஒரு சில விஷயங்களை நீ புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கென இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களும் உன் கண்களுக்கு தெரிய வந்துவிடும். நம் எண்ணம் என்னவோ அதுபோலத்தான் நம் எதிரில் இருப்பவர்களும் இருப்பார்கள். நம்முடைய சிந்தனைகள் என்னவோ அதுபோலத்தான் எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி எல்லாமுமாக உனக்கு அத்தனையிலும் மிகச் சரியான வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்தது போல உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலம் இனி உனக்கென்று நான் எதையும் எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான அத்தனை உணர்வுகளையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றேன். உனக்கான அத்தனை மாற்றங்களையும் நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன். எந்த இடத்தில் எது எப்படி நடக்கும், எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை எதனை நமக்கு கொடுக்கும் என்று நீ ஏங்கியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பலப்படுத்தும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும். உனக்கு எது கிடைக்கிறதோ அது மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சமாகவே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நமக்கு கிடைக்கின்ற உறவுகள் எப்பொழுதும் நம்முடைய எண்ணங்களை உணர்ந்து நம் தேவைகளை அறிந்து நம்மோடு நல்லபடியாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் கிடைத்த பதிலாக இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் போலியான உறவுகளுக்குள் சிக்கி கொண்டு வருந்துவதை விட நமக்கு கிடைப்பது ஒன்றே ஆனாலும் அது நல்லதாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் காலத்தை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனையிலும் எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இனி உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக வெற்றியை பெற்றே தீருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாகவே கிடைக்க வேண்டிய நேரம். இனி அத்தனையிலும் உன்னுடைய வெற்றிக்கு நீ நிச்சயமாக முன் வந்து நிற்கக்கூடிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்கென்று நான் வகுத்து கொடுக்கின்ற விஷயங்களாக நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணத்தை நான் உனக்கென்று உருவாக்கி கொடுக்க வேண்டிய காலம். இனி உன்னை சுற்றி நான் இருக்கும் நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நான் நிச்சயமாக காண்பித்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் வருகின்ற உறவு உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளையை, நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லோரையுமே அவ்வளவு எளிதில் நம்பிவிடாதே. அதே நேரம் எல்லோரையும் வெறுத்தும் விடாதே. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வருகின்றவர்கள் வரட்டும், போகின்றவர்கள் போகட்டும், இருக்கின்றவர்கள் இருக்கட்டும் என்று சொல்லி அதுபோன்றுதான் நீ ஒவ்வொருவரிடமும் பழக வேண்டும். எந்த ஒரு நபரினுடைய இழப்பும் உன்னை இந்த வாழ்க்கையில் பாதித்துவிடக்கூடாது. யார் உன்னை விட்டு சென்றாலும் அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் அடுத்தடுத்த சூழ்நிலைகளுக்கான வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லாமும் அடுத்தடுத்த நிலைகளில் உன்னை அதிசயப்படுத்த வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்றினால் நீ இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைந்து விட வேண்டும். இனிமேலும் எது தொடர்ந்தாலும் அதை நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற எல்லா உறவுகளையுமே நீ சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு அதிர்ஷ்டங்களை காண்பித்து கொடுக்க வேண்டும். என் பிள்ளையை, மனமுருகி எதையுமே வேண்டி நிற்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனையும் மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுக்க வேண்டும். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது உனக்கு தெளிவாக இருக்கட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற புதிய உறவு இப்பொழுது உன்னை உணர்கின்ற ஒரு உறவாக மாறி இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய அன்பு.
ஒருவரின் மீது நீ கொண்ட அன்பு அவர்களை நிச்சயமாக மாற்றத்தான் செய்யும். ஒருவரின் மீது நீ கொண்ட அன்பு நிச்சயமாக அவர்களை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வசமாக்கத்தான் செய்யும். இன்று மங்கள வெள்ளிக்கிழமை நாளில் விநாயக பெருமான் உன் இல்லத்திற்குள் வந்திருக்கிறார் என்பது உறுதியான ஒரு விஷயமான பிறகு கிருத்திகை நட்சத்திரமும் கூடி வந்திருக்கின்ற இந்த நாளில் கந்தனும் வரவேண்டிய நேரம் வந்தது. அதே நேரம் இன்று இந்த நாள் லக்ஷ்மி தாயானவளுக்கு உகந்த நாள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் அத்தனை பேரினுடைய ஆசிகளோடு நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று அனுப்பக்கூடிய ஒருவர் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ படுகின்ற கஷ்டங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கை கொடுத்து அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு நல்லதை நடத்த ஒருவர் முன் வந்து கொண்டிருப்பார் என்பதனை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம், நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனையையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க வேண்டிய காலம். வராகி சொல்வது போல இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவுகள் உன்னோடு தொடரும் பொழுதும் அவர்களிடமிருந்து உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்கும் பொழுதும் ஒருபோதும் அவர்களை விட்டு நீ விலகி விடாது. இது போன்ற ஒரு நம்பிக்கை வாழ்க்கையில் தெய்வம் பல காலங்களுக்கு பிறகுதான் உனக்கு கொடுப்பார்கள். அப்படி கிடைப்பதை நாம் விட்டு விட்டோமானால் அதன் பிறகு நமக்கு நல்லது கூட நடக்காமல் போய்விடும். என் பிள்ளையை, நாம் மற்றவர்களை குறை சொல்லாமல் நம் பக்கம் இருக்கின்ற குறைகளை களைந்தாலே நம்மோடு இருக்கின்றவர்கள் நம்மை தொடர்ந்திருக்க எண்ணுவார்கள். எதையுமே நமக்கு சரியாக செய்ய நினைப்பார்கள். நாம் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து ஒருபோதும் சிரிக்க மாட்டார்கள். நமக்கு இருக்கின்ற சந்தோஷங்களை நமக்கு நிறைவாகவே தர நினைப்பார்கள். இது போன்ற உறவுகளை நாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக சம்பாதித்து வைத்திருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ கொடுக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு கொடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு மீண்டும் உனக்கு திரும்ப வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் நம்பிக்கை பிறக்கட்டும். அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் உன்னை தொடரட்டும். இனி எல்லாமுமாக உனக்கென்று நான் வரக்கூடிய காலங்கள் உன்னை நிச்சயமாக இனிமேல் எப்பொழுதும் நீ விரும்பியபடி உன்னை வாழ வைக்கட்டும்.
எந்த வராகியினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக எப்பொழுதுமே உண்டு. நான் ஒரு நொடியிலும் என் பிள்ளையை விட்டு விலகிச் செல்லவும் மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு தீமைகளையும் வேடிக்கை பார்க்கவும் மாட்டேன். ஆக மொத்தம் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி தெய்வங்களின் உறவுகள் இருக்கிறது என்பதனையும் மறக்காதே. வரக்கூடிய உறவுகளை நான் நல்ல உறவுகளாக உனக்கு அடையாளப்படுத்துகின்றேன். இனிமேல் எதையுமே நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. அத்தனையும் வெற்றியின் முகமாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.